தமிழர் தேசத்துக்கான மக்களுடைய பணத்தை ஆறும் அபகரிக்க முனையக்கூடாது அது அர்ஜுனாவுக்கும் பொருந்தும் வைத்த வளர்க்கிறத பற்றி பிரச்சனை இல்லை யாரென்றாலும் பசிக்க வேண்டி சாப்பிடுங்கள் ஆனால் கடந்த கால போராளி தன் மான மரியாதைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் ஆனால் நான் போராளி நான் பாதிக்கப்பட்டு நான் என கால செயல்படுத்த இப்படி பொய் கூறி சர்வதேசத்தில் இருந்த அனைத்து தமிழர்களையும் தங்கள் சர்வதேசத்தில் பணம் கொள்ளை இருக்கின்றார்கள் அன்பு நண்பன் தியாகி திலீபனின் நினைவேந்தல் நினைவாக எமது தமிழ் மக்கள் இருக்கின்ற தமிழ் மக்கள் தங்களது கடந்த கால போராட்ட நிகழ்வுகளை போராட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டிருந்த இழப்புக்களை அனைத்து துயரங்களையும் மீட்டிப் பார்த்து கொண்டிருக்கின்ற இன்றைய நாளில் தமிழ் தேசிய மக்கள் எல்லாம் மிகுந்த துயரத்துடன் நண்பன் திலீபனின் நினைவு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் போராளிகள் இலங்கையில் தமிழர் தேசத்துக்காக தங்களுடைய இன்னுயிர்களை அர்ப்பணித்து எந்தவொரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தூய நோக்கத்தோடு தமிழர் தேசத்துக்காக தங்கள் அர்ப்பணித்த அனைத்து போராளிகளுக்கும் திலீபன் நண்பன் திலீபனின் நினைவு தினத்தோடு அந்த கவலைகளையும் துயரங்களையும் அந்த வேதனைகளையும் எமது இனம் பரிமாறிக்கொண்டிருக்கின்ற இச்சந்தர்ப்பத்தில் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு யாழ் மண்ணில் காலடி எடுத்து வைத்து இன்று வரைக்கும் தங்களுக்கான ஒரு அரசியலை செய்து நான்கு எம்பிக்களை தமிழ் மக்களிடமிருந்து பெற்று கொண்டிருந்த அமைச்சராகிவிட்ட அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் தமிழ் மக்களின் இனமான உணர்வுகளை போராளிகளின் தூயமான போராட்டத்தை அனைத்து மக்களின் ஊடாக அறிந்து கொண்டு தன்னை மறந்ததொரு சூழ்நிலையில் நண்பர் அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகரவர்கள் திலீபன் போன்ற தமிழ் தேசிய இனத்தில் உன்னதமான உயர்ந்த நோக்கத்துக்காக தனது இன்னுயிரை ஆகுதியாக்கிய ஜனநாயக ரீதியில் நீராகார அருந்தாது உண்ணாவத விரதம் இருந்து தனது இன்னுயிரை ஆகுதியாக்கிய எமது உயிரினும் மேலான உற்ற நண்பன் திலீபன் அவர்களது நினைவு தினம் கொண்டாடுகின்ற அந்த இடத்துக்கு சென்றிருந்த வேலை அரசியலை ஆளுமையை எமது நோக்கங்களை வெற்றி கொள்ளுகின்ற வழிவகைகளை சரியாக ஆராயாது தெரியாது மிகவும் முட்டாள்தனமாக அன்பு தோழரின் உண்மையான ஆத்மதி ரீதியான போராளி ஆகி வாழ்ந்து வளர்ந்து இன்றைக்கு இலங்கை தேசத்தின் அரசை கைப்பற்றி அமைச்சராக வந்திருக்கின்ற சந்திரசேகர் அவர்கள் எமது போராளிகளின் தியாகத்தை உன்னதமான அந்த போராட்டத்தை ஈழ தேசத்துக்கான உலகம் ஆச்சரியப்பட்ட முப்படைகளையும் கொண்டு இருந்த வளர்ந்திருந்து உலகமெல்லாம் அச்சப்பட்ட அந்த போராட்ட இயக்கத்தின் லெப்டினன்ட் கேர்னல் திலீபன் அவர்களது நினைவகத்திற்கு அஞ்சலி செலுத்த சென்றிருந்த வேளை அவற்றையெல்லாம் சாதகமாக்கி தமிழர் தேச போராட்டத்தின் அங்கீகாரம் அளிக்க வந்திருந்த அரச கேபினட் மினிஸ்டரான சந்திரசேகர் அவர்களை அன்பு தோழரை அவமதித்து திருப்பி அனுப்பிய விடயத்தை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது சிங்கள தேசத்தில் இலங்கை நாட்டிற்காக இலங்கை மக்களின் இனிய வாழ்வுக்காக தங்கள் உயிரை அர்ப்பணிக்க முன்வந்து ஏகப்பட்ட போராளிகளை ஏகப்பட்ட நண்பர்களை பச்சை உயிர்களை இலங்கையின் அரச படைகளின் குண்டுகளுக்கு கொடுத்து பறிகொடுத்த இந்த ஜேவிபி போராளிகள் தமிழர் தேச போராளிகளின் உண்மையை நேர்மையை உன்னதமான தியாகங்களை எதிர் படியணியாக தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவே தலைகுனிந்து வாயார புகழ்ந்த அப்பேற்பட்ட உன்னதமான தியாகிகளை சரியாக அடையாளம் கண்டதன் விளைவுதான் அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகரவர்கள் நல்லூரை நோக்கி நண்பனின் தியாகி திலீபனின் அந்த நினைவிடத்தை நோக்கி வந்தது காரணமும் அங்கு நினைவு அஞ்சலி செலுத்த முன்வந்த நோக்கமும் இவற்றையெல்லாம் நாங்கள் சாதகமாக்க சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரியாக புரிந்து நல்லூரில் நண்பனின் நண்பன் திலீபனின் நினைவு சிலையை வடமாகாணம் முழுக்க பார்க்கின்ற அளவுக்கு உயரத்தில் நிறுவ வேண்டிய அந்த சூழ்நிலையை அந்த சந்தர்ப்பத்தை சில அரசியல் தெரியாத சின்னன் சிறுசுகள் அங்கே அன்பு தோழரை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி விட்டார்கள் எந்த ஒரு அரசியலும் நாங்கள் ஏகப்பட்ட இழப்புகளை சந்திச்சிருக்கின்றோம் எமது தேசிய தலைவர் எதிரியுடன் கூட கை கொடுத்து புன்முறுவல் செய்து இருத்தி அவருக்கு இன்முகமாக அவருக்கு தேநீர் வழங்கி அவர்களுடைய பேசி தண்ட உறுதியான தனித்துவமான போராட்டத்தை தர்க்க சான்றோடு புரியுமாறு சொல்லி அவர்களை அனுப்பி வைத்த வரலாறு உண்டு கடந்த காலத்தில் இப்பொழுது என் கண்களுக்குள் வருகின்றது கிட்டன்னா ரஹீம் பெயரிடப்பட்டு மொழிபெயர்ப்பாளராக இருந்த ஸ்ரீகுமார் அவர்கள் எல்லாம் என் கண்களுக்குள் வந்து போகின்றார்கள் எவ்வளவு அற்புதம் எவ்வளவு ஆச்சரியம் ராணுவ வீரனோடு கை கொடுத்து தங்களுடைய கைதிகளை பரிமாறி தங்களுடைய கருத்துக்களை காத்திரமாக தங்களுடைய உறுதியான நிலைப்பாட்டை காத்திரமாக எடுத்து சொன்ன இன்று கிட்டன்னா எங்கள் மத்தியில் இல்லை இப்பேற்பட்ட ஏகப்பட்ட அர்ப்பணிப்புகள் ஏகப்பட்ட செயற்பாடுகள் ஏகப்பட்ட அணுகுமுறைகளை எல்லாம் ஒரு விடுதலை போராளிகளாக ஆயுதங்களோடு நின்ற விடுதலை புலிகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள் செய்திருக்கின்றார்கள் அதில் வெற்றியும் கண்டிருக்கின்றார்கள் விக்டர் அவர்களினால் சிறைப்பிடிக்கப்பட்ட மன்னாரில் பிடிக்கப்பட்ட கைதிகள் கூட பரிமாற்றம் செய்திருந்தது விடுதலை புலிகள் இது வரலாறு இப்பேற்பட்ட வரலாறுகள் எதுவுமே தெரியாத சின்னன் சிறுசுகள் அரசியல் செய்கின்றோம் என்று எமது தேசிய இனத்தின் நலனை மறந்து தேசிய இனத்தின் நிலையை மறந்து சூழ்நிலைகளை புறம் தள்ளி தேவையில்லாமல் தங்களுடைய தாங்கள் நினைக்கின்ற மாதிரி அரசியலை சில நடவடிக்கைகளை முன்னெடுத்ததன் விளைவுதான் அன்பு தோழர் சந்திரசேகர அவர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களை விட்டாலும் கூட அவரை நினைவு நினைவஞ்சலி செலுத்த அந்த இடத்துக்கு போவதற்கு தடையாக இருந்திருக்கின்றார்கள் சமஸ்டி பற்றி பேசியவர் எஸ்டபிள்யூ ஆர் டி பண்டார் நாயக்கர் எஸ் வி செல்வநாயகத்துக்கு முன்பதாகவே இலங்கை தேசத்தில் சமஸ்டியான ஒரு தீர்வு கொடுத்து அந்த ஆட்சிதான் இலங்கையின் ஒரு சகோதரமான ஆட்சியையும் ஒற்றுமையான ஆட்சியையும் கடந்த காலத்தில் ஆச்சரியப்பட்ட அந்த இலங்கை தேசத்தையும் காப்பாற்றும் என்கின்ற தூர நோக்கோடு கேம்பிரிட் பல்கலைக்கழகத்தில் படித்து வந்த தமிழ் இரத்தையும் கொண்டிருந்த எஸ் டபிள்யூ பண்டார் அவர்கள் முடிவு செய்திருந்து அதை பிரேரித்திருந்தவர் அப்பேற்பட்ட எஸ் டபிள்யூ அரசியலில் தலைமை அரசியலை செய்வதற்காகவும் கடைசியில் இனத்துவேச அரசியலைத்தான் இலங்கையில் செய்துவிட்டு சென்றிருக்கின்றார் எமது தேசம் இலங்கை தேசம் எமது இனத்தின் பூர்வீக சொத்து எமது இனத்தின் இனத்தின் பூர்வீகம் தான் இலங்கை என்பதை கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன அவர்கள் கடந்த காலத்தில் ராஜபக்ஷ அவர்களுடன் கதிர்காமம் வரைக்கும் நடைபாதையில் சென்று போராடிய கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன அவர்கள் அற்புதமாக உண்மையை வெளிப்படையாக அச்சமின்றி ஒரு சிங்கள பெருமகனாக சிங்கள அரசியல்வாதியாக இருந்து சொல்லி சென்றிருக்கின்றார் ஆகவே இது தமிழர் தேசம் இது தமிழர்களின் பூர்வீக தேசம் இப்பேற்பட்ட உண்மையை அனைத்து சிங்கள மக்களுக்கும் சொல்லக்கூடிய சொல்ல வைக்க வேண்டிய இந்த ஜேவிபி சகோதரர்கள் ஊடாகவே சொல்ல வைக்க வேண்டிய புரிந்து கொள்ள வைக்க வேண்டிய கடந்த கால அரசியல் கட்சிகள் செய்த இனத்துவேச அரசியலை இல்லாமல் வேண்டிய எமது தமிழினத்தின் தனித்துவத்தை சமஸ்டியுடனான தனித்துவமான அரசு சரியன்ற நிலைப்பாட்டை ஜேவிபி தோழர்களூட சிங்கள தேசத்துக்கு அனுப்ப வேண்டிய கடப்பாட்டை அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகரை பயன்படுத்துவதூடாக நாங்கள் செய்ய முன்வர வேண்டும் இதையெல்லாம் விடுத்துவிட்டு கடந்த காலத்தில் இந்த தமிழர் தேசத்தின் இறமையை உரிமையை உரிமை குரலை காவி சென்ற காவி சென்றிருந்த தங்கள் இன்னுயிரை இந்த உரிமை குரலை உரிமைக்கான போராட்டத்தை காவி சென்றிருந்த உன்னதமான ஊடக போராளிகளின் உள்ளத்தை அறியாமல் அவர்களுடைய இதயத்தில் இருக்கும் எமது இனத்திற்கான எமது தமிழினத்தின் விடுதலைக்கான வேட்கையை புரிந்து கொள்ளாமல் ஊடகவியலாளர்களை ஊடக போராளிகளை அவர்களுடைய மனம் நோகும்படி அவர்களுடைய உள்ளம் புண்படும்படி விமர்சிப்பதை அனைத்து அரசியல் கட்சிகளும் உடனடியாக நிறுத்த முன்வர வேண்டும் அனைத்து தலைமைகளும் கட்சி வளர்ப்பது முக்கியமல்ல அனைத்து தலைமைகளும் எப்படி சரத் பொன்சேகாவே ஆச்சரியப்பட்ட சர்வதேசமே ஆச்சரியப்பட்ட ஒரு விடுதலை போராட்ட இயக்கத்தை தேசிய தலைவர் பிரபாகரன் உருவாக்கி கட்டுப்பாடாக உருவாக்கி வைத்திருந்தாரோ அதே போல தமிழர் தேசத்தில் அரசியல் செய்ய முன்வருகின்ற தமிழ் மக்களுக்காக அரசியல் பேச முன்வருகின்ற தமிழ் மக்கள் மீது சவாரி செய்ய முனையக்கூடாது தமிழ் மக்களுக்காக தங்களுடைய இன்னுயிரை தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து ஊடக போராளிகளாக ஊடகங்களில் கடமையாற்றுகின்ற அந்த அன்பான உள்ளங்களை அவர்களது மனம் நோகும்படியாக நோகடிக்க முயலக்கூடாது இவற்றையெல்லாம் அனைத்து அரசியல் தலைமைகளும் கவனமாக தங்களுடைய சக அரசியல் கட்சி உறுப்பினர்களுக்கும் காட்டமாக உறுதியாக சொல்லி வைக்க வேண்டிய கடப்பாடு இருக்கு என்பதை அனைத்து தலைமைகளும் புரிந்து கொள்ள வேண்டும் மிக அண்மையில் தனிநாயகம் அடிகளாரின் நினைவு தினத்தை கொழும்பு சங்கத்தில் கொண்டாடிக் கொண்டிருந்த வேளை தமிழர் தேசத்தின் மூத்த பத்திரிகையாளர் பத்திரிகையாளரான தனபாலசிங்கம் அவர்கள் பேசிக் கொண்டிருந்த வேளை கருத்து மோதல்கள் வந்த சூழ்நிலையில் பதின்மூன்றாவது திருத்தம் தமிழர்கள் தமிழ் போராளிகள் பல்லாயிரக்கணக்கான போராளிகள் விடுதலை புலிகள் இபிஆர் ஏகப்பட்ட போராளிகள் திம்பு பேச்சுவார்த்தைக்கு போன அந்த நான்கு இயக்கங்கள் அப்பேற்பட்டவர்களின் அர்ப்பணிப்புகள் இழப்புக்கள் தான் இந்த பதிமூன்றாவது திருத்தமாக இலங்கை இந்திய அரசுகள் தமிழ் மக்களுக்கு வழங்க முன்வந்த ஆக குறைந்த ஒரு தீர்வு சமஸியான தீர்வை ஒஸ்லோ ஒப்பந்தத்தை நாங்கள் விரும்புகிறோம் ஆனால் இன்றை ஒன்றுமே இல்லை நீலந்திருச்செல்வம் கொண்டு வந்த அற்புதமான தீர்வு கூட இல்லை அந்த நீலந்திருச்செல்வம் கொண்டு வந்த தீர்வுக்கு எதிராக இலங்கை தேசத்தில் இருக்கின்ற பல பேர் எரித்திருக்கின்றார்கள் அப்படிப்பட்ட தீர்வுகளை அப்பேற்பட்ட தலைமைகளையும் இழந்து அனாதைகளாக மிகவும் துன்புறும் மனிதர்களாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் தனிநாயகம் அடிகளாரின் நினைவு தினத்தில் மூத்த பத்திரிகையாளரான திரு தனபால சிங்கம் அவர்கள் அங்கே பேசிக்கொண்டிருந்த அங்கே அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த எனது நட்புக்குரிய காண்டிபன் அவர்களை அவர்களுடன் பேசும்போது நாங்கள் சமஸ்தியை விரும்புகிறோம் பண்டார் நாயக்கா சமஸ்தி சொன்னவர் இன்றைக்கு அவர் கடைசியில் இனத்து பேசி அறிதல் செய்தார் தந்தை செல்வா சமஸ்தி செய்தவர் இறுதியாக தனி ஈழம்தான் தமிழர்களுடைய ஒரே தீர்வு என்று சொல்லிவிட்டு போனவர் இளைஞர்களை போராடச் சொன்னவர் இளைஞர்களை எப்படி போராடணும் அவர்களுக்கு எந்த முறையில் இப்பேற்பட்ட வசதிகள் செய்து கொடுக்கணும் என்பதை அவர் தவறவிட்டிருக்கின்றார் இப்பேற்பட்ட கதைகள் எல்லாம் கதைத்துக் கொண்டு தனபாலசிங்கம் ஐயா காண்டிபன் அவர்களை பார்த்து கேட்ட ஒரே ஒரு கேள்வி உங்களுக்கு சுயாட்சிக்கான பாதையின் ரோட் மைப்ப சொல்லுங்கள் என்பது காண்டிபன் நண்பர் காண்டிபன் அவர்கள் வயதில் இளமை இளமையானவர் ஐயா தனபாலசிங்கம் அவர்கள் ஏகப்பட்ட போராளிகளை ஏகப்பட்ட அரசியல்வாதிகளை பத்திரிகையின் எடிட்டராக இருந்து கடமையாற்றி இன்றைக்கு தனது முதுமையிலும் தனது சுக தேகங்கள் அனைத்தையும் புறந்தள்ளி இப்பேற்பட்ட இடங்களில் கலந்து கொண்டு தனது கருத்துக்களை வழங்கி வருகின்றவர் அப்பேற்பட்ட ஒரு மனிதரை நண்பன் காண்டிபன் அவர்கள் தவறுதலாக கையாண்ட முறை சம்பந்தமாக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு தனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றது அன்பு தம்பி கஜேந்திரகுமார் அவர்களுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் அன்பான வேண்டுகோள் இலங்கை தேசத்து போராட்டத்தில் இலங்கையில் மட்டுமல்லாமல் உலகெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் பங்குண்டு அனைத்து அரசியல் கட்சியில் இருக்கின்ற அனைவருக்கும் பங்குண்டு அதில் சில கூடும் குறையும் ஆனால் அனைவருக்கும் பங்குண்டு அன்பு தம்பி கஜேந்திரகுமார் அவர்கள் மீது இருக்கின்ற அவரது நேர்மை தன்மை மீது இருக்கின்ற அவரது தனித்துவத்தின் மீது ஆளுமை மீது இருக்கின்ற உயர்ந்த மதிப்பின் காரணமாக நாங்கள் பல இடங்களில் மௌனமாக இருக்கின்றோம் தமிழர் தேச போராட்டம் அனைத்து கட்சிகளுக்கும் அனைத்து தமிழர்களுக்கும் சர்வதேசத்தில் வாழ்கின்ற அனைத்து இன அனைத்து தமிழ் இனத்துக்கும் உண்டு அதுக்கு அதற்கு எந்த ஒரு தனி நபரும் எந்த ஒரு தனி தமிழ் கட்சியும் உரிமை கோர முடியாது ஒவ்வொரு தமிழ் தாயும் இந்த தமிழ் ஈழ தமிழர் தேச போராட்டத்துக்காக தான் பெத்த குஞ்சை வழங்கி இருக்கின்ற அவர் சிலவர்களை டெலோவில் இருக்கலாம் இபிஆர்ல இருக்கலாம் புலியில் இருக்கலாம் புல இருக்கலாம் டெலிஜெகனா கூட இருக்கலாம் தாம்பாவுல மகேஸ்வர கூட இருக்கலாம் அனைவரும் பல அற்புதங்களை செய்தவர்கள் பல விதமாக தங்களுடைய தமிழீழ தேசத்துக்கான போராட்டங்களை முன்னெடுத்திருந்தவர்கள் என்பதை சர்வ தமிழ் சர்வ தேசமும் தமிழ் இனமும் அறியும் அப்பேற்பட்டதொரு சூழ்நிலையில் எந்த ஒரு தமிழ் இனம் இந்த போராட்டத்தை இந்த போராட்ட சக்திகள் அனைத்துக்கும் தமிழ் இனம்தான் உரிமை கோர முடியும் தனிப்பட்ட ஒரு தம்பிராஜாவோ தனிப்பட்ட ஒரு சுப்பிரமணியமோ ஆரம்ப உரிமை கூற முடியாது எமது இனத்தின் தனித்துவமான அர்ப்பணிப்புகளை எல்லாம் சாதகமாக பயன்படுத்தி சர்வதேசத்தில் பணம் கொள்ளையடிக்கின்ற பலர் இருக்கின்றார்கள் அவர்களை எல்லாம் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு விட்டு வைக்கப் போறது கிடையாது தமிழினம் தமிழினம் துன்பப்படுகின்றது துயரப்படுகின்றது அல்லோல அல்லோலப்படுகின்றது பசி பட்டினியோடும் இன்றைக்கும் பசியோடு ஈரச் கட்டிக்கொண்டு கடந்த கால போராளி தன் மான மரியாதைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் ஆனால் நான் போராளி நான் பாதிக்கப்பட்டு நான் என காலில் செயல்படுத்த இப்படி பொய் கூறி சர்வதேசத்தில் இருந்த அனைத்து தமிழர்களையும் ஏமாற்றி தங்கள் வைத்த வளர்க்கிறதை பற்றி பிரச்சனை இல்லை யாரென்றாலும் பசிக்க வேண்டி சாப்பிடுங்கள் ஆனால் கபலீகரமான கபடத்தனமாக எமது தேச புதல்வர்களின் உழைப்பை அவர்களும் தமிழ் தேசத்திலும் தமிழர் தேசத்திலும் தமிழர் தேசத்துக்கான போராட்டத்திலும் போராளிகள் மீதும் வைத்திருக்கின்ற கொண்டிருக்கின்ற அன்பை சாதகமாக பயன்படுத்தி தமிழர் தேசத்துக்கான மக்களுடைய பணத்தை ஆறும் அபகரிக்க முனையக்கூடாது அது அர்ஜுனாவுக்கும் பொருந்தும் இப்பேற்பட்டதொரு சூழ்நிலையில் அல்ல கைய விட்டு சிறுவர்களை விட்டு அரசியல் செய்கிறதில் நிறுத்துங்கள் அது அன்பு தோழர் அனைவருக்கும் பொருந்தும் அத்தோடு அன்பு தம்பி கயேந்திரகுமார் அவர்களுக்கும் பொருந்தும் கயேந்திரகுமார் அவர்கள் ஒரு தனித்துவமான கொள்கையோடு உறுதியோடு செயற்படுகின்றார் என்று அண்ணன் நல்லதம்பி ஸ்ரீகாந்தா கூட தன் வயோதிப வாழ்க்கையில் வாழ்வில் தம்பி கயேந்திரகுமாருக்கு ஆதரவு கொடுத்து அவருடன் இணைந்திருக்கின்றார் மிகுந்த மகிழ்ச்சி அந்த சம்பவமும் நிகழ்வும் இப்பேற்பட்டதொரு சூழ்நிலையில் தம்பி கயேந்திரகுமார் அவர்கள் ஆளுமை இல்லாத சின்ன சின்னஞ்சிறிசுகளை அரசியலுக்கு பயன்படுத்த முனைந்து அவ்வளப்படுகின்ற துயரப்படுகின்ற ஒரு சூழ்நிலைக்கு செல்ல வேண்டாம் என அன்பு தம்பி கயேந்திரகுமார் அவர்களுக்கு அறிவுரை கூற விரும்புகிறேன் ஊடகங்கள் அவர்கள் எதுவென்றாலும் சொல்லிவிட்டு போகட்டும் அது ஒன்றும் அன்பு தம்பி கயேந்திரகுமாரை காயப்படுத்தாது காயப்படும் அளவுக்கு கயந்திரகுமார் தவறான மனிதர் என்றைக்குமே கிடையாது அப்பேற்பட்ட உன்னதமான உயர்வான நேர்மையான தம்பி கயேந்திரகுமார் அவர்கள் இந்த அல்ல கைகளின் அட்டகாசத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் ஊடகவியலாளர்களை நாங்கள் அன்போடு அதாவது எங்களுடைய போராட்டத்துக்கு தமிழர் தேசத்துக்காக தங்கள் வாழ்க்கையை தங்கள் நேரங்களை தங்கள் சுக துக்கங்களை எல்லாம் அர்ப்பணித்து இரவு பகலாக செயற்படுகின்ற ஊடக தம்பிகளை ஊடக போராளிகளை அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு பாதையை தெரிவு செய்யணுமே தவிர எந்த ஒரு போராளியையும் காயப்படுத்தி துன்புறுகின்ற அந்த அப்பேற்பட்ட ஒரு நடவடிக்கையை இனிமேல் யாரும் எடுக்கக்கூடாது என்பதை அன்பு தம்பி தனது கட்சியைச் சேர்ந்த அனைவருக்கும் கட்டளையிட வேண்டும் என்று மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் எங்களுடைய போராட்டம் இப்பொழுது பறந்து விரிந்து சர்வதேச அங்கம் பெற்று கண்ணியமாக நோக்கப்படுகின்ற இக்காலகட்டங்களில் மிகவும் கவனமாக இவற்றை காய் நகர்த்த வேண்டிய பொறுப்பு அன்பு தம்பி கயேந்திரகுமார் அவர்களுடைய என்பதை அன்பு தம்பி கயேந்திரகுமார் அவர்கள் மனதில் எடுத்து செயற்பட வேண்டும் என்பதை என்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அன்புடன் கேட்டுக்கொள்கிறது அன்பு தம்பி கயோந்திரகுமார் அவர்களே தமிழர் தேச போராட்டம் என்பது தமிழ் மக்கள் முன்னணிக்கு தேசிய முன்னணிக்கு மட்டுமானதல்ல தமிழ் தேசிய போராட்டம் விடுதலை புலிகளால் அற்புதமாக முன்னெடுக்கப்பட்டிருந்த தமிழர் தேச போராட்டம் அனைத்து மக்களுக்கும் சொந்தமானது அப்பேற்பட்டதொரு போராட்டத்தை நாங்கள் உங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் உங்களுடைய நேர்மையும் உங்களுடைய தனித்துவமான பண்பையும் வைத்து நாங்கள் அமைதியாக இருக்கின்றோம் ஆனால் நீங்கள் உங்களுடைய அல்ல கைகளை வைத்து தினமும் தாங்கள் தங்கள் தேவைகளுக்காக புலனாய்வாளர்களுடன் தொடர்புகளை வைத்துக் கொண்டு இந்த அல்ல மற்றவர்களை விமர்சிக்க முயலக்கூடாது முயன்றால் எவர் எவர் புலனாய்வாளர்களுடன் தொடர்பு இருக்கின்றார்கள் எவர்கள் எப்பேற்பட்ட செய்திகளை எங்கே வழங்குகின்றார்கள் இவர்கள் எந்த காலகட்டத்தில் எந்த சூழ்நிலையில் புலனா புலனாய்வாளர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தியிருந்தார்கள் என்கின்ற எல்லா உண்மைகளையும் நாங்கள் வெளிக்கொள்ள வேண்டி வரும் ஆகவே போராட்டங்களை இப்பேற்பட்ட புனிதமான தியாக வேள்விகளை பெரும்பாலான நாட்களில் குழப்புகின்ற நபர்களாக உங்களது அல்ல தான் அடையாளம் காணப்படுகின்றார்கள் இது தொடர்ச்சியாக நடக்க விட முடியாது இனத்துக்கான போராட்டம் இனத்துக்கே சொந்தம் அப்பேற்பட்டதொரு போராட்டத்தை தாங்கள் வரிந்து கட்டிக்கொண்டு தமிழ் மக்கள் தேசிய முன்னணிக்கு சொந்தமானது என்பதை என்று கங்கணம் கட்டி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும் நிற்க முடியாது அனைவரும் அன்பு தம்பி கயேந்திரகுமாரின் நேர்மை உண்மை தனித்துவம் அனைத்தையும் நாங்கள் நன்கறிவோம் இன்றைக்கு அனைத்துக்கும் தலைவராயிருக்க வேண்டிய அன்பு தம்பி கயேந்திரகுமாரின் நிலை இன்றைக்கு ஏன் இப்பேற்பட்ட நிலைக்கு வந்திருப்பென்பதையும் நீண்டகாலமாக இந்த அரசியல் இருக்கின்ற எனக்கு நன்கு தெரியும் ஆகவே இனிமேலாவது மிகவும் தந்திரமாக ஆளுமையாக அன்பு நண்பன் தியாகி திலிமனவர்களுக்கு வானுயர ஒரு சிலை நல்லூரில் ஏற்றுவதற்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்த வல்ல சந்தர்ப்பங்களை சூழ்நிலைகளை நாசமாக்கி அநியாயமாக்க வேண்டாம் என்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறது